THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, அதாவது இந்த வாரம் பன்னெண்டு ராசிக்காரர்களின் ராசி பலன்கள் என்ன என்பதை பார்க்கலாம். மேன்மையான சிந்தனையுள்ள மேஷராசி நேயர்களே, ராகு பகவானால் வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். எதிர்பார்த்த பணம் வரும். பொருளாதாரம் உயரும். பூர்வீக சொத்தில் பிரச்சனை, செயலில் தடுமாற்றம் எனக்கே என கேதுவால் நெருக்கடி ஏற்படும். சுக்கிர பகவான் குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடியை குறைப்பார். பொன் பொருள் சேரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். உடல்நிலை சீராகும். எதிர்ப்பு விலகும். நண்பர்கள் உதவுவார்கள். சூரிய பகவானால் உழைப்பு அதிகரிக்கும். எதிரிகளால் சின்ன சின்ன சங்கடம் உண்டாகும். குருவருளால் எடுக்கும் முயற்சி வெற்றி பெறு வெற்றியாகும். செல்வாக்கு சொல்வாக்கு இரண்டும் உயரும். முடங்கிய தொழில் வியாபாரம் லாபத்தை நோக்கி செல்லும். குலதெய்வத்தை வழிபட சங்கடங்கள் விலகும். நல்ல சிந்தனையுள்ள ரிஷபராசிக்காரர்களே, சூரியன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் எடுக்கும் வேலை வெற்றியாகும். குடும்பம், தொழில், உத்தியோகத்தில் அமைதி நிலவும். பணம் வரும். சிலர் தெய்வ வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். குருவின் பார்வை உங்கள் நிலையை உயர்த்தும். வேலையில் நிம்மதி உண்டாகும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். அதிகாரியின் ஆதரவு உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். செவ்வாயும் கேதுவும் இணைந்து வேலைகளை சங்கடப்படுத்துவார்கள். தாயாரின் உடல்நிலையில் சங்கடம் தோன்றும். குரு பார்வைகளால் பாதுகாப்பு கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். முயற்சி வெற்றியாகும். லட்சுமி நாராயணரை வழிபட நன்மை உண்டாகும். முதன்மையான எண்ணம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான ஒரு வாரமாக இருக்கும். இந்த வாரத்தில் வந்து ராசிக்குள் கேது சஞ்சரிப்பதால் நெருக்கடி கொஞ்சம் அதிகரிக்கும். லாப குருவால் மதிப்பு அதிகரிக்கும். வருமானம் பெருகும். இழுபறியான வேலை முடியும். செவ்வாய் புதன் அன்று கவனம் தேவை. வீண் செலவு குறையும். லாப சுக்கிரன் நிம்மதியை உண்டாக்குவார். வருமானம் அதிகரிக்கும். முயற்சி வெற்றியாகும். புதன் வியாழனில் விழிப்புணர்வு அவசியம் தேவை. விரயஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் செலவு அதிகரிக்கும். அவை யாவும் சுப செலவாகவே இருக்கும். சிலர் புதிய இடம், வீடு என்று வாங்குவீர். தொழிலை விரிவு செய்வீர். வியாழனன்று நிதானம் கண்டிப்பாக தேவை. வைத்தியநாதரை வழிபட சங்கடங்கள் விலகும்.
எல்லோரையும் மதிக்கும் கடகராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரம். குரு பார்வை உண்டாவதால் இதுவரை இருந்த போராட்ட நிலை மாறும். திட்டமிட்ட வேலை நடக்கும். ஞாயிறு அன்று அமைதி காப்பது மிக மிக நல்லது. சனி பகவானின் வக்கிரத்தினால் நெருக்கடி நீங்கும். நான்கு ஆறு எட்டாம் இடங்களுக்கு குரு பார்வை உண்டாவதால் நினைத்த வேலை நடக்கும். வழக்கு சாதகமாகும். உடல்நிலை சீராகும். வரவு அதிகரிக்கும். ஞாயிறு திங்கள் அன்று விழிப்புணர்வு அவசியம் தேவை. செவ்வாய் உங்களது முயற்சியை வெற்றியாக்குவார். ராசிக்குள் சஞ்சரிக்கும் புதன் ஆதாயத்தை உண்டாக்குவார். திங்கள் செவ்வாய் அன்று விழிப்புணர்வு தேவை. சங்கர ராமேஸ்வரரை வழிபட சங்கடம் விலகும். கலகலப்பான எண்ணம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, இந்த வாரம் சில பிரச்சனைகளையும் சில முன்னேற்றங்களையும் காண்பீர்கள். தடைப்பட்ட வேலை நடக்கும். தொழில் முன்னேற்றமடையும். பணம் வரும். உத்தியோகத்தில் நெருக்கடி விலகும். வியாழன் கவனமாக இருப்பது நல்லது. திறமை அதிகரிக்கும். உடல்நிலையில் பாதிப்பு விலகும். வழக்கு சாதகமாகும். நிம்மதி அதிகரிக்கும். பணவரவு உண்டாகும். தாய் வழி உறவுகளால் லாபம் அடைவீர்கள். சில நேரங்களில் பதட்டங்கள் அதிகரிக்கும். வேலைகளில் கவனக்குறைவு ஏற்படும். பாக்கிய ராகு லாப சூரியனால் நிலை உயரும். செல்வாக்கு கூடும். வருமானம் அதிகரிக்கும். நரசிம்மரை வழிபட வாழ்வில் கவலை தீரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எல்லாம் கலந்த ஒரு வாரமாக அமைகிறது. அதாவது நல்லது கெட்டது ரெண்டும் உண்டு. எதிர்பார்த்த பணம் வரும். குரு பார்வைகளால் அலைச்சல் குறையும். செலவு கட்டுப்படும். லாப செவ்வாயால் நெருக்கடி நீங்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். ராகு பகவான் நெருக்கடிகளை ஏற்படுத்துவார்கள். குரு பார்வை அவைகளை விலக்கும். ஆரோக்கியம் சீராகும். தாய் வழி உறவுகளில் ஆதரவு கிடைக்கும். வரவு அதிகரிக்கும். நீண்டகால கடன்கள் அடைபடும். புதன் பகவானால் வேலைகளில் தடுமாற்றம் உண்டாகும். செவ்வாய் மூலம் வரவேண்டிய பணம் வரும். தடைப்பட்ட வேலை நடக்கும். வழக்கு சாதகமாகும். புதிய முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்குவீர். திருத்தணி முருகனை வழிபட சங்கடம் நீங்கும். எதையும் துணிச்சலுடன் எதிர்கொள்ளும் துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு மீனாட்சி அம்மனின் கருணை உள்ளது. செவ்வாய் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து செலவையும் அலைச்சலையும் அதிகரிப்பார். செலவிற்கேற்ற வரவு இருக்கும். இழுபறி வேலை முடிவிற்கு வரும். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். குரு பார்வை ராகுவிற்கு கிடைப்பதால் குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வழக்கு சாதகமாகும். எடுத்த வேலை வெற்றியாகும். பொன் பொருளுடன் புதிய சொத்து சேரும். பத்தாம் இட சூரியன் வியாபாரம் தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். குருவின் பார்வை ராசிக்கு கிடைப்பதால் உங்கள் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம் என்ற கனவு நனவாகும். பணவரவு அதிகரிக்கும். பொன்பொருள் சேரும். எடுக்கும் வேலை நடக்கும்.
மிதுன ராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு வாரமாகவும் சில சங்கடங்களை உண்டாக்கும் வாரமாகவும் அமைந்திருக்கின்றது. அதாவது செவ்வாய் சஞ்சாரம் அலைச்சல் சோர்வை உண்டாக்குகிறது. கேதுவால் எடுத்த வேலை வெற்றியாகும். உடல்நிலை சீராகும். வருமானம் உயரும். குரு ராகுவால் வியாபாரம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். நினைத்த வேலை நடக்கும். வெள்ளி அன்று கவனம் தேவை. குரு பகவானால் உத்தியோகத்தில் சிலருக்கு திடீர் இடமாற்றம் ஏற்படும். சனிக்கிழமை சந்திராஷ்டமம் என்பதால் விழிப்புடன் செயல்படுவது மிக மிக நல்லது. உலகளந்த பெருமாளை வழிபட நலம் உண்டாகும். துர்க்கை அம்மனின் அருள் பெற்ற தனுசு ராசிக்காரர்களே, ராகு பகவான் அருளால் எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். நிதி நிலை சீராகும். பார்த்து வரும் வேலை, செய்து வரும் தொழிலில் கூடுதல் கவனம் தேவை. பதினொன்றாம் இடத்திற்கு குரு பார்வை உண்டாவதால் மனவாழ்வில் முறிவு ஏற்பட்டவர்களுக்கும் துணையை இழந்தவர்களுக்கும் மறுமணத்திற்குரிய வாய்ப்பு உண்டாகும். சுக்கிரனால் எதிர்பாலினர் மீது ஈர்ப்பு ஏற்படும். வேலைகளில் கூடுதல் கவனம் செலுத்த முடியாமல் போகும். அஷ்டம சூரியனால் உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படும். அரசு வழியில் நெருக்கடி தோன்றும். குரு பார்வை ராசிக்கு கிடைப்பதால் எந்த சங்கடமும் உங்களை நெருங்காமல் போகும். செல்வாக்கு உயரும். திருமண வரன் கூடும். துர்க்கையை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும். சுயமாக சிந்திக்கும் மகர ராசிக்காரர்களே, சிலர் செய்து வரும் தொழிலை இடமாற்றம் செய்வீர்கள். ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். புதிய இடம், வீடு, பொருள் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். குருவின் பார்வை பத்து, பன்னெண்டு, இரண்டாம் இடங்களுக்கு கிடைப்பதால் தொழில் வியாபாரம் முன்னேற்றமடையும். வேலை தேடியவருக்கு நல்ல தகவல் வரும். வேலையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். நெருக்கடி நீங்கும். செலவு கட்டுப்படும். எதிர்பார்த்த பணம் வரும். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். செயல்களில் எதிர்பாராத தடை உண்டாகும். சுலபமாக முடிய வேண்டிய வேலை இழுபறியாகும். சனீஸ்வரருக்கு தீபமேற்றி வழிபட சங்கடம் விலகும். நிறைஞ்ச மனசுக்கு சொந்தக்காரரான கும்பராசிக்காரர்களே, செவ்வாய் பகவானால் உடல்நிலையில் சங்கடம் தோன்றும். மருத்துவமனைக்கு சென்று வரும் சில நிலை சிலருக்கு உண்டாகும். அவற்றிலிருந்து விடுபட சூரிய பகவான் அருள் புரிவார். ராசிக்குள் ராகு, ஐந்தாமிட குரு, ஆறாமிட சூரியன் ஆகியோரால் உங்கள் நிலை உயரும். எடுத்த வேலையை முடித்து லாபம் காண வைப்பார்கள். இதுவரை இருந்த நெருக்கடிகள் நீங்கும். ஊரில் செல்வாக்கு சொல்வாக்கு இரண்டும் அதிகரிக்கும். பணம் வரும். செவ்வாய் பகவானால் வியாபாரம் தொழில் முன்னேற்றமடையும். நினைத்ததை நடத்தி முடிக்கும் நிலை உண்டாகும். நேற்று தள்ளிப்போன வேலை நடக்கும். புதிய இடம், வீடு, பொன் பொருள் வாங்க மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும்.
சிவபெருமானை வழிபட சங்கடம் விலகும். மதுரை மீனாட்சியின் ஆசி பெற்ற மீனராசி நேயர்களே, தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். குரு பார்வையால் இருந்த நெருக்கடி விலகும். வேலை தேடியவர்களுக்கு கனவு நனவாகும். விரய செலவு கட்டுப்படும். வருமானம் வரும். கேதுவால் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். வழக்கு சாதகமாகும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். சட்டத்திற்கு உட்பட்டு செயல்படுவது நல்லது. சூரியனும் புதனும் உடல்நிலையில் சங்கடத்தை, அவப்பெயரை உங்களுக்கு ஏற்படுத்துவார்கள். இருந்தாலும் குருவின் பார்வை, கேது உங்களை பாதுகாப்பார். நினைத்த வேலை நினைத்தபடி நடக்கும். மனக்குழப்பம் நீங்கும். பொன் பொருள் வாங்குவீர்கள். மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட நன்மை உண்டாகும்.